என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு திங்கட்கிழமை நம்மளுடைய சீரடி பயணம். நீண்ட நாட்களுக்கு பிறகு, அதாவது ஒரு மாதத்துக்கு மேலே அப்பாவை பார்க்க முடியாமல் நாளைக்கு என்னை கூப்பிட்டு போகிறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ ஏதோ புதுசாக போகிற மாதிரியே நமக்கு தோணுது. ஒவ்வொரு முறையும் சீரடிக்கு போகும்போதும் ஒரு புதிய இடத்துக்கு போகிற மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீலிங். ரொம்ப உற்சாகமாக சந்தோஷமாக இருக்குது. இருபத்தி ஆறு நாங்கள் போய் இருபத்தெட்டு தான் நம்ம திரும்பி ரிட்டர்ன் வரோம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இது எல்லாமே அப்பா நம்ம கூட இருந்து நம்மளை செஞ்சு இந்த பயணத்தை நல்லபடியாக வெற்றிகரமாக முடித்து கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக அப்பா முடிச்சு கொடுப்பாங்க நம்பிக்கையோடு நாங்கள் போகிறோம் சாய்ராம். இன்றைக்கி அதேமாதிரி நிறைய சாய் பக்தர்கள் சார், ஏன்னா எனக்கு அந்த துணியில் விறகு வாங்கி போட்டு வாங்க சாய்ராம் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வாங்கி போட்டு வரோம் சாய்ராம். அப்படி நீங்கள் கூட யாராவது விறகு வாங்கி போடணும்னு சொன்னீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பேரை சொல்லி அங்கே துணியில் கட்டை வாங்கி போட்டுட்டு வரலாம். இல்லை பாபாவுக்கு வேறு ஏதாவது, ஏன்னா இன்னொரு சாய் சகோதரர் வந்து பாபாவுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நம்ம வர முடியலனாலும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க சாயனான்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக செஞ்சுட்டு வரோம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், சாயனா ராசி கல் மோதிரம் போடலாமா, கையில் ராசி கல் மோதிரம் போடலாமான்னு கேட்டாங்க. இன்னொருத்தங்க வந்து சாயனா எனக்கு கருங்காலி மாலை போடலாமா, இன்னொருத்தங்க சாயனா எனக்கு அந்த பாபாவோட எந்திரத்தை வீட்டில் மாட்டி வைக்கலாமா. இப்படி இது எல்லாமே எதுக்கு பண்ணுறது? இப்போ ராசிக்கல் எதுக்கு போடுறோம், கருங்காலி மாலை எதுக்கு போடுறோம், இல்லை பாபாவோட எந்திரங்கள் இப்படி ஏதாவது வாங்கி வைக்கிறது எதனால், எதுக்கு? ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும், வாழ்க்கையில் நாம் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாம் இதெல்லாமே பண்ணுறது. இப்போ இப்போ எங்கே பார்த்தாலும் அந்த கருங்காலி மாலைன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு வித்தியாசமான விஷயம் வரும். நாம் எல்லாருமே ஒரு அதிசயத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருப்போம். உண்மையிலே அதிர்ஷ்டம் ஏதாவது அடிக்காதா நம்ம வாழ்க்கையில்? இப்போ ரொம்ப கலங்கி போயிருக்கிறோமே, நமக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா, நம்ம வாழ்க்கை மாறாதா என்ற கவலையில் நாம் இந்த மாதிரி பொருள்கள்லாம் வாங்கி போடுவதற்கு ஆசைப்படுவோம். இதெல்லாம் போடுறது தப்பானா தப்புலாம் இல்லை, உண்மையிலே எந்த தப்புமே இல்லை வாங்கி போடுறதுனால. ஆனால் விலை அதிகமாக கொடுத்து வாங்குறது தப்புன்னு நான் நினைப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. விலை குறைவாக இருந்தால் வாங்கி போடுங்க, தப்புலாம் இல்லை. ஆனாலும் இது நமக்கு பலன் அளிக்குமா? இப்படி ராசிக்கல் மோதிரம் கருங்காலி மாலை போடுறதுனால இது நமக்கு பலன் அளிக்குமா என்றால் கண்டிப்பாக நூறு சதவீதம் பலன் அளிக்குமா? கண்டிப்பாக அளிக்காது சாய்ராம்.
ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நாம் இதை பற்றி பேசலாம். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவர், அவருக்கு பிஸ்னஸ்ஸு அப்படியே டவுன் ஆகிடும். ரொம்ப பிஸ்னஸ் டல்லாக இருக்கும். அவருக்கு என்னடா இது எல்லாமே தோல்வியெல்லாம் இருக்குது, ரொம்ப மனக்கவலையில் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், அந்த கிராமத்துக்கு அந்த ஊரில் வர ஒரு பெரிய மகானை சந்திக்கலான்னு போவார். போய் மகான் கிட்ட சொல்லுவார், நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆனால் இப்போ எல்லாமே டவுன் ஆகிடுச்சு, என் வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கிறேன், நான் என்ன பண்ணுறது, நான் இனி வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா என்ன பண்ணணுன்னொன்னே அந்த மகான் என்ன பண்ணுவார், யோசனை பண்ணி பார்த்துட்டு கையில் எடுத்து ஒரு காய் ஒரு காயின் கொடுப்பார். ஓட்டை நாலணா, நடுப்புற ஓட்டை இருக்கும், நாலணா கொடுத்துருவார். ஒரு பேப்பரில் மடித்து இதை கையில் வச்சுக்கோ, இதை உன் பாக்கெட்டில் வச்சுன்னு எங்கே எடுத்துன்னு போனாலும் உனக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார். இதை வாங்கினோன்னா அவனுக்கு ஒரு புதிய உற்சாகமே வந்துடும். அப்பா வெற்றி, ஏதாவது அதிர்ஷ்டமே நம்ம கையில் வந்துச்சு, இனி நமக்கு எல்லாமே வெற்றி என்று வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு மனைவி கிட்ட சொல்லுவான், அது மாதிரி நான் ஒரு பெரிய ம மகானை பார்த்தா அவர் கொடுத்தது, இனி எனக்கு எல்லாமே வெற்றி அப்படி சொல்லி அடுத்த பிஸ்னஸ் போகும்போது அவனுக்கு அந்த புதிய உற்சாகம் வந்துடும். அவனுக்கு இது வரைக்கும் அவன் சோகத்தில் இருந்தான், ஒரு கவலையில் இருந்தவன் அப்படியே உற்சாகம் மாறிட்டான். அவனுடைய பிஸ்னஸ் என்ன பண்ணணும்னு சொல்லி யோசனை பண்ணும்போது பல ஐடியாக்கள் வரும். கட கட கடன்னு முயற்சி பண்ணும்போது அவனுக்கு நிறைய வெற்றிகள் வந்துக்கினே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்தில் அவன் இழந்ததெல்லாம் பெற ஆரம்பிப்பான். திருப்பி ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான். ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். இந்த ஆறு மாதத்துலேயே ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். அவன் ஒவ்வொரு முறையும் ஒரு ஏதாவது ஒரு பயணத்துக்கு போகும்போது அந்த பா பாக்கெட்டில் அந்த காயின் இருக்கா, அந்த பேப்பரோடு மூடி தொட்டு பார்ப்பான், இருக்கும். எப்பயும் மூடி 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 வச்சு திறந்து பார்ப்பான், இருக்கும். சந்தோஷம் அவனுக்கு. அதனால் வெற்றி வந்துக்கினே இருக்கும். அதனால் எங்கே போனாலும் அந்த காயின் இல்லாமல் போக மாட்டான். காயினுக்கு தான் பாக்கெட்டில் பார்ப்பான், அந்த பேப்பரோடு மடிச்சிருக்கும், வச்சுருப்பான். சந்தோஷம். ஆறு மாதத்தில் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தோடனே திருப்பி அந்த மகான் அந்த ஊருக்கு வருவார். அந்த ஊருக்கு வந்தோடனே அவன் மனைவியோட கூட போய் அந்த மகானுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு, ஏன்னா அவரால் தானே நம்ம இவ்வளோ பெரிய ஆளாகணும்னு சொல்லிட்டு நேராக அந்த மகானை சந்திக்கிறதுக்காக அவர் போவார். அந்த மகான்கிட்ட போய், ஐயா, அவர் மறந்துட்டு இருப்பார், ஐயா இந்த மாதிரி உங்களை ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து சந்தித்தேன், எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்தது, தோல்வியில் இருந்த எனக்கு நீங்கள் கொடுத்த அந்த காயினால் எனக்கு மிகப்பெரிய வெற்றி வந்ததுன்னொன்னே அவர் என்ன பண்ணுவார், எங்கே அந்த காயினை காட்டு பண்ணுவார். அந்த காயினை எடுத்து பேப்பரை பிரித்து பார்ப்பான். அவர் கொடுத்த காயின் இருக்காது, ஆனால் வேறு காயின் தான் இருக்கும். இவனுக்கு அதிர்ச்சி ஆகிடும். எடுத்து காட்டும்போது, ஐயா இது அப்படி காட்டும், இது நான் கொடுத்த காயின் இல்லைப்பா, நான் கொடுத்தது ஓட்டை காயினை தானே இருக்கும், நடுப்புற ஓட்டை இருக்குமே, இது என்ன காயின் ஓட்டையே இல்லைன்னொன்னே இவனுக்கு தூக்கி வாரி போடும். என்னடா அதிர்ஷ்டம் நம்மக்கிட்டேருந்து இல்லாத ஓடிச்சான்னு சொல்லி அவங்க மனைவியை திரும்பி கேட்பான். என்ன ஆச்சுன்னு கேட்டோன்னா அவங்க மனைவி சொல்லுவாங்க, இல்லைங்க நீங்கள் அவர்கிட்ட வாங்கின்னு வந்தீங்கல்ல, அப்போ அந்த காயினை எடுத்து நான் பார்த்துனே இருந்தேன். கை தவறி கீழே விழுந்தது, அது எங்கேயோ போய் தண்ணியில் விழுந்துடுச்சு. நீங்கள் சொன்னால் திட்டுவீங்களேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருந்த ஒரு நான் ஓட்டை அந்த நாலணா காயினை எடுத்து நான் பேப்பரில் மடித்து வச்சிட்டேன் பாக்கெட்டில். வாங்கி அந்த அன்றைக்கி அது கீழே விழுந்துடுச்சு. நான் பார்க்கும்போது சொன்னால் திட்டுவீங்களேன்னு சொல்லிவிட்டு நானும் பேப்பரில் தெரியாமல் மடித்து வச்சிட்டேன் அதை. ஆனால் அதை நீங்கள் தெரி திறந்து பார்க்காம ஒவ்வொரு முறையாக அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு போனீங்க. எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்னு அந்த மகன் சிரிப்பார். மகனே, இதுதான் உண்மை. நான் கொடுத்த காயினால் நீ வெற்றி பெறலை, ஒரு நம்பிக்கை தைரியம் வந்துச்சு உனக்கு வாழ்க்கையில். எனக்கு ஒரு வெற்றி என் பக்கத்தில் இருக்கின்ற நம்பிக்கையோடு உழைச்ச வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச. இதுதான் உண்மை. நாம் அதிர்ஷ்டத்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அதிர்ஷ்டம் எப்பயாவது ஒரு வாரி தான் நடிக்கும். ஆனால் நான் கொடுத்துட்டேன், அது எனக்கு வெற்றியை தரும் என்று முழுமையாக இறங்கி நீ முழு மூச்சோட உன்னுடைய வேலையில் கவனத்தை செலுத்தி இருக்கிற குறை நிறைகளை கண்டுபிடிச்ச, அதில் நீ வெற்றி அடைந்தாய். உண்மையில் நான் கொடுத்ததுனால வெற்றி அடையலை, நீ உன் மீது வைத்த நம்பிக்கையும் உன் மீது வைத்த அந்த வாழ்க்கையில் நம்ம முன்னேறணுன்ற வெறியும் தான் உன்னை முன்னேற வச்சுது. இதுதான் பல பேருக்கு நடக்கிற விஷயங்கள். எனவே அதிர்ஷ்டம் வந்தால் இப்படி வருன்ற நினைக்காத. இது ஒரு சின்ன ஒரு பார்ட்டாக இருக்கும். ஆனால் இதுவே நம்பி நிறைய பேர் தான் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சிடறாங்க. அதிர்ஷ்டக்கல் போட்டு அதோடு நம்ம உழைக்காமே எல்லாம் வந்துடும் நினச்சா கண்டிப்பாக வராது. கருங்காலி மாலை போட்டு கம்முன்னு உக்காந்துருந்தால் எல்லாம் நம்மளை தேடி வரணும், கண்டிப்பாக வராது. நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவான எனர்ஜிகளை அந்த மாதிரி சிலது கொடுக்குமே தவிர அதுவே எல்லாத்தையும் செஞ்சிடும் நினச்சிங்கன்னா அதை விட ஒரு முட்டாள்தனமான விஷயங்கள் எதுவுமே இருக்காதுன்னு தான் நான் அந்த சகோதர சகோதரிகளுக்கு சொன்னேன். எனவே நாம் எப்படி இருக்கணும்னா கடவுள் மீது முழு நம்பிக்கையும் நம்ம மீது நமக்கு நம்பிக்கையும். நான் அப்போ கடவுள் நம்ம கூட இருக்கிறார், கடவுள் நமக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பான்ற முழுமையான நம்பிக்கையோடு நாம் இருந்தால் கண்டிப்பாக நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் கடவுள் நம்ம கூட வந்து நமக்கு வெற்றியை வாங்கி தருவார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று <clears throat> நான் அவருக்கு சொன்னேன். இதுதான் நான் உங்களுக்கும் சொல்கிறது. பாபா, நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதமாக சீரடிக்கு போக முடியாமல் இருக்கும்போது ஒரு கவலையில் பாபா கிட்ட கேட்டேன், சாய் எப்போ தான் என்னை கூப்பிடுங்க, ஏன்னா மாதம் ஒரு முறையாவது வந்து உங்களை பார்ப்பேனேன்னு. கடவுள் க கடவுள் நம்ம கண் திறந்தார். ஒரு சாய் சகோதரி, சாய்னா நான் வரேன் வெளிநாட்டிலேருந்து என்னை கூப்பிட்டு போகிறீங்களா? நாங்கள் ரொம்ப சந்தோஷம் சாய்ராம், நீங்கள் வாங்கன்னு சொல்லி அவங்கள அழைச்சின்னு போகிறதுக்கு பாபா ஒரு வழி காமிச்சார். இப்படி நாம் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணால் நமக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுவார் சாய்ராம். எனவே நீங்களும் அதிர்ஷ்டங்களை நம்பாமல் தன் மீது உழைப்பை நம்புங்கள். நீங்கள் உழைச்சி, நேர்மையாக உழைச்சி, உண்மையாக உழைச்சி, தைரியத்தோடு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா வெற்றி உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் எல்லோரும் அதே போல தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஷிரடி பயணம் மிக சிறப்பாக இருக்கும். நான் ஷிரடியிலிருந்து உங்களுக்காக அங்கே பிரார்த்தனை பண்ணுவோம். உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். நம்ம பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார் சாய்ராம். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.